ஒரு அடியவருக்கு குருநாதர் கூறிய வாக்கில் அவரது குடும்பம் முழுவதும் கண் திருஷ்டியால் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. அதற்கு தீர்வாக குருநாதர் கூறிய வழிமுறைகள். அப்பனே, நல்முறையாக இல்லத்தில் பைரவனை வளர்ப்பது சிறந்தது. வீட்டில் கருங்காலி கட்டையை ஏதாவது ரூபத்தில் வைத்துவிடு அப்பனே. அப்பனே, ஏலக்காய், பச்சை கற்பூரம், கிராம்பு இவற்றை நசுக்கி வெற்றிலை பாக்கில் வைத்து தன்னிடத்தில் வைத்து கொண்டால் இவையெல்லாம் வராதப்பா. துணியில் சுற்றி எடுத்துக்கொண்டு செல்லப்பனே. ஏலக்காய், பச்சை கற்பூரம், கிராம்பு இவற்றை பொடியாக்கி வெற்றிலை பாக்கில் மடித்து வைத்து ஒரு சிறிய துணியில் கிளி போல சுற்றி வெளியே செல்லும் பொழுதும் தொழில் மற்றும் எல்லா காரியங்களுக்கும் செல்லும் பொழுதும் தன்னுடன் வைத்து கொண்டு சென்றால் கண் திருஷ்டி, எதிர்மறை ஆற்றல் அண்டாது. தினமும் இவற்றை மாற்றிக்கொள்ளலாம். ஆற்றிலோ குளத்திலோ இவற்றை எரிந்துவிட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் பேய் விரட்டி மூலிகையும் கூட வைத்துக் கொள்ளலாம் என்பேன் அப்பனே. அது மட்டுமில்லாமல் அடிக்கடி உணவில் வெண்பூசணியை சேர்த்து கொண்டே வந்தால் அப்பனே கண் திருஷ்டி அண்டாதப்பா.